இது நடுவா? ஆ, முன்பக்கம் மட்டும் சைட்டா? ஆ, ஓ, ஆட்டோவில் போய் கிடக்கலாங்க. இந்த பக்கம் கிரவுண்ட் வேற போயிட்டு சார். பார்த்தீங்களா கோட்டை? பார்த்தீங்களா? இறால்படை, இறால்படை நல்ல 15 15 2 பர்சன்ட் தான். 15 30 லைட்டுலாம் சோடிச்சு வடி வேறு கடையில் வந்தாங்க. பார்த்தீங்களா? நடவாதவனா நிற்க மாட்டாங்க. 15 15 2% தான். 15 30. ஹாய், வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா? பண்ணையில் நிற்கிறேன். பாருங்க, யாழ்ப்பாணம் பண்ணை, அதுக்கிட்ட தான் நிற்கிறேன். பார்த்தீங்களா? அவ்வளோ சனம் பண்ண பின்னிரம் போல நிறைய மக்கள் வருவார்கள் இடம் பார்க்குறதுக்கு. நல்லா அழகாக இருக்குது மக்களே. நீங்கள் அதை தான் ரெண்டு வீடியோ பார்க்க போகிறீங்களா? பண்ண சைட்டை உங்களை சுற்றி காட்ட போகிறேன் என்ன மாதிரின்னு சொல்லி அதான் வீடியோ பார்க்க போகிறீங்களா? மற்ற அந்த வீடியோவை நீங்கள் யாராவது இந்த புதுசாக வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி போட்டு பாருங்க மக்களே. வாங்க வீடியோக்குள் போகலாம். வாங்க, உங்களுக்கு எல்லாம் வடிவாக காட்டுறோம். வாங்க மக்களே. இதுதான் பண்ணை சந்தி. பார்த்தீங்களா? பண்ணை சந்தி. அங்கால கோட்டை என்ன, அங்கால கோட்டை, அதில் வரும்போது தெரிஞ்சது கோட்டை. பார்த்தீங்களா? அப்படியே இதெல்லாம் அப்படியே சனங்கள் நிற்கணும். மக்கள் வந்து வந்து போய் நிற்கிறாங்க. ஆ பாருங்க, நல்லா காற்றா இருக்குது, நல்லா சோலையாக இருக்குது. இன்னும் நம்மளை வந்தபடியே நல்லா இருக்குது. இந்த கடையில் எல்லாமே இருக்குது பாருங்க. ரோடு ரோட்டாக கடையில், கடையிலெல்லாம் 10 மணி வரைக்கும் இருக்கும். இங்கே கூட்ட மாட்டாங்க. பார்த்தீங்களா? என்னன்னா அப்படி அங்கால கடல் எல்லாம் வச்சு வச்சு விற்கணும். யாரில்லையா சாப்பிட போகிறீங்களா? கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். தம்பி சைட்டு கவனம். பாருங்க, அங்கால எல்லாம் சின்ன சின்ன பொட்டிகளுக்கு சாப்பாடுகள், ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சு விற்கணும். ஆட்டோவில் தான் நிற்கிது.
என்ன இருக்கிறான்?
இது ஊராத்திரைக்கு போகுது. இது சாட்டி வேலனை அங்காளி பக்கம் போகுது. இதெல்லாம் சாட்டி சாட்டிக்கு போகலாம். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, கடையெல்லாம் இருக்குது, கடையில் எல்லாம் இருக்குது, டீ கடை இருக்குது. நல்லா காத்தடிக்குது தானே, குளிர் காற்று. பாருங்க மக்களே, கடலை நீந்தல் கூடாது. முந்தி ஒரு காலம் நாங்கள் இந்த இடத்துக்கு போயிருக்க மாட்டோம் முந்தி இருக்கும்போது. ஏன்னு சொன்னால் இராணுவத்தின் கட்டுப்பாடு இருந்தபடியாக இது வந்து பார்க்க நல்லா இருக்குது.
நிறைய சரியான பிஸியான ரோடு தான் இது. நடப்பாதையில் ஒரு நிற்காம நிற்காம போய் நம்ம பார்த்தீங்களா, நடப்பாதைனா நிற்க மாட்டாங்க. பாருங்கள் மக்களே, வடையெல்லாம் இருக்கு போல, இறால் வடை இருக்குது. 15 15 2% ஆகும். 15 30 ஆகும். மற்ற நாங்கள் எடுக்கிறது இது. இது 15 வந்து 200. இறால் வடை, இறால் வடை எத்தனை வாங்க? இருக்கு 15 30 வாங்கினா 30 வேணும். ஓகே அண்ணா, எப்படி போகுது பிஸ்னஸ்? பிஸியா? ஆ, பிஸி ஏரியாண்ணே. ம், thanks. மாற்ற இருக்கா? பாருங்க, இறால் வடை, இறால் வடை நல்ல வெங்காயத்தில் போட்டு தந்திருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட் ஆனியன் நல்லா. ம், மேலே கூட இங்கே கூட இங்கே இங்கே ஏன்னா கூட நான் கணக்கு தான். இங்கே இது கூட சத்தமாக அது விழுந்து போச்சு. நல்லா இருக்கும். இறால் வடை நல்லா மேத்துருங்க. எப்படி சூப்பராக காட்டும் தீர்த்துருங்க பெரியப்பா. ஏன் விழுத்துறீங்க? ஆ, சரியான காற்று. இப்போ இங்கே அப்படியே பெரிய பாலம், இங்கே கடல் நல்லா இருக்கும். இன்றைக்கி நல்லா சுவாசமாக இருக்கணும். இந்த தலையில் சித்தப்பா பஸ் வருது. பிஸி ஏரியானு பாருங்க. காங்களெல்லாம் ஓடி தெரியுது பாருங்க. போத்துல எல்லாம் வந்து கரை செய்யுது. எல்லாம் போத்துல எறிஞ்சு குப்பையெல்லாம் வந்து கரை செய்யுது பாருங்க. அதில் இது மாதிரி அடிச்சிருக்கான் தட்டை என்ன ஆக்கள் நிற்கக்கூடிய மாதிரி. பகல் வந்தால் நல்லா இருக்கும்டா. இப்படி நடந்து போகிறோம் பாருங்க. நைட்டு நைட்டு மடிவாக இருக்கும். அந்த பாலம் மட்டும் போகலாம், பண்ண அந்த தொங்க மட்டும் போகலாம். இப்படியே சாட்டிக்கு போகுது. சாட்டிக்கு இதெல்லாம் போகிறோம் ஏன்டா சாட்டிக்கு இதெல்லாம் போகிறோம். அதையா அதுக்குள்ள நான் கொட்டு கொட்டு விடாது கடலுக்கு. போய் திரும்பி வரோம். கொஞ்சம் தூரம் நடந்து போனாங்க. அங்காளி சைட்டை கொண்டு காட்டுறோம் உங்களுக்கு வடிவம். ஒரே கோணடியும் சத்தமும் தான் இருக்குது.
பாருங்க, அங்கால நிறைய மக்கள் நிற்கணும் பார்த்தீங்களா? அங்கால அப்படி அங்கால போகிறோம். கடையெல்லாம் இருக்குது பாருங்க. லைட்டெல்லாம் சோடிச்சு வடி வேறு கடையில் தான் லைட்டெல்லாம் சோடிச்சு விட்ருக்கேன். இரவுலாம் நல்லா இருக்கும்னு சொன்னேன். நான் எத்தனை மணிக்கு பூட்டுறடா மச்சி? 9-10 மணி மட்டும் இருக்குமா? என்ன சொல்லிடணும் எனக்கு தெரியல. பார்த்தீங்களா, மரங்களுக்கெல்லாம் லைட்டெல்லாம் போட்டிருக்கு, கிறிஸ்மஸ் லைட் மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா? என்ன சனமெல்லாம் அந்த மாதிரி நிற்கணும் பார்த்தோம். அதில் இதே மாதிரி அடித்து லைட்டெல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இதிலெல்லாம் இது கோட்டை பின்பக்கம். இங்கே இருக்குது கோட்டை பின்பக்கம். இப்போ தான் நாங்கள் நடந்த சைட்டுக்கு வாரோம். உண்மையில் இதில் பின்னத்தில் வந்து நின்னா நல்லா தான் இருக்குது. வெயில் நேரத்தில் நிற்கலாம். அதுக்கிற மாதிரி மரங்கள் எல்லாம் வச்சு அந்த மாதிரி கிடக்கு. எல்லாம் இருக்கணும். முதல்ல வந்து அங்கே நின்றுறாங்க அந்த பாலத்துக்கு மேலே. இப்போ இங்கே அப்படி இங்கே வந்துட்டோம். இங்கே இது கோட்டை பக்கம் வேண்டா, இதெல்லாம் கோட்டை. பாருங்க, கோட்டை பக்கம் தண்ணி ஓடுது பாருங்க. எப்படி என்ன அங்கே போகணும். கோட்டையை காட்டுறோம் பாருங்க கோட்டையை. இது கோட்டை பின்பக்கம் என்ன, முன்பக்கம் பின்பக்கம்? ஆ, கோட்டை வந்து பூட்டி இருக்குது, போயிடலாம். அது பாருங்க லாக் பண்ணியிருக்கு. இது பின்பக்கம் தானே. நாங்கள் வாராண்டாத பகல்லாம் வரும் டைம் 6 மணிக்கு பூட்டிடுவாங்க. நாங்கள் வந்து லேட்டு, அதில் பூட்டிட்டாங்க. பாருங்கள் கோட்டையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. கோட்டையை பாருங்க இன்ச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. மரங்களை பாருங்க. கோட்டை சுவரை காட்டுறோமா கொஞ்சம். இதான் கேட்டு அடைச்சி கிடக்கு. இங்கால கடல், இங்கால வந்து கோட்டை சுவரை பாருங்க. என்ன உயரத்தில் வேறு வேறு என்ன உயரமாக கிடக்கு பார்த்தீங்களா? சரியா உயரம் என்ன கோட்டை சுவர் பார்த்தீங்களா? மரங்களை பாருங்க, அந்த மாதிரி கிடக்கும். அப்படியே ஃபுல்லாக கோட்டை தான் நெஞ்சு சுற்ற வர பார்த்தீங்களா?
அந்த நீ வந்து வெளிநாட்டு மக்கள் எல்லாம் இப்போ இந்த விடுமுறை காலம் தானே, எல்லோரும் வந்து நிற்கணும். பாருங்க, ஃபுல்லாக கோட்டை கோட்டை பார்த்தீங்களா? ஓ, ஆட்டோவில் போய் கிடக்கலாங்க. இந்த பக்கம் இப்படியே போனால் நடந்து போய்கொண்டே இருக்கலாம், தூரம் போய்கொண்டே இருக்கும். இப்படியே போனால் தொங்கல் மட்டும் போவோம். அப்படியே பார்த்தீங்களா, அந்த தொங்கல் மட்டும் போகலாம் நடந்து. இப்படியே பாதை இருக்குது, நடந்து போகுது. கடலை பாருங்க, இரவு 7 மணி ஆகுது, எப்படி இருக்குன்னுட்டோம் பார்த்தீங்களா? எல்லோரும் ஷூட்டிங்கில் அடிக்கணும், படம் அடிக்கணும். பகல்லேன்னு சொன்னால் என்ன நல்லா இருக்கும், இரண்டு போச்சு தானே. பாருங்க பாருங்க, அப்படியே சுத்த வர வருது கோட்டை முதல்ல அப்படியே ரவுண்டாக வருது பார்த்தீங்களா? அங்கே மட்டும் போகுது. கொஞ்சம் தூரம் போய் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இறால் வடையும் சாப்பிட நல்லா இருந்தது. இறால் வடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கோட்டை. இது முன்பக்கமா?
இது முன்பக்கம் இந்த முன்பக்கம்
இந்த பக்கம் போகலாம். நீங்கள் கூட கார் அங்கே கிடக்கணும், நம்ம கார் வேங்கலாம் உள்ள உள்ள உள்ளுக்கு அங்கே அப்படி வரல. பார்த்தீங்களா கோட்டை? பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, ஞாபகம் இருக்கா கோட்டை? இது ஞாபகம் இருக்கா எல்லோருக்கும்? கோட்டையை பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கோட்டை. அம்மா பெரிய தேசம் என்ன, அப்படியே பெரிய அப்படியே இங்கே கடல் ஜாயின் பண்ணுது. கடல்கள் அப்படி கட்டிக்கான வேறு போகலாம் மச்சி உள்ளுக்கு.
லைட்டு போட்டாங்க.
லைட் போட்டாங்க, லைட் போட்டாங்க இப்போ டைமுக்கு ஆட்டோமேட்டிக்காக போடும் என்ன. பார்த்தீங்கன்னு சொன்னால் சனங்கள்லாம் மேலே ஏறி இன்னும் ஃபோட்டோ எல்லாம் எடுக்குது. உள்ளே போயலாம் போடா, அந்த கேட் அடைச்சிருக்கு.
ஏறி போடலாமே.
சரி, உள்ள உள்ள விழ மாட்டேங்குது தண்ணிக்கு.
அதால
அது தண்ணியடா உள்ளுக்கெல்லாம் தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு வேறு, என்ன அழகாக இருக்குன்னு வேறு. இது வேறுங்க கோட்டைக்கு முதலுக்கிட்ட வந்து சின்ன முதல் அங்கே கடல் வரையா பாப்போம்டா. அது சும்மா இதடா கிரவுண்ட்ஸ் வேற இல்லை போயிட்டு சேனே. பார்த்தீங்களா கோட்டையை? அதான் கோட்டை முன்பக்கம் என்ன அங்கே இது நடுவா?
அங்காள் அங்காள் இதுமா நடிச்சா போய் பார்க்கலாம்.
ஆ, முன்பக்கம் மட்டும் சைட்டா. ஆ பாருங்க கோட்டை எப்படி இருக்குன்னு காட்டுறவங்க ஓடி உயர்த்தி லைட்டெல்லாம் போட்டு மேலே ரெண்டு ஆக்கள் எல்லாம் போட்டு அடிக்கணும். எனக்கு முன்பக்கத்தாலாண்டா வந்து ஏறணும் மச்சி. இதை கிட்ட கிட்ட வேற வேறு உயர்ந்துட்டு முதல்ல பார்த்து ஏறையலாம். இது ஏறுற கஷ்டம் மச்சி. ஆ, வேலையெல்லாம் அடிச்சு வேலையை அடிச்சு மேலே சின்ன நிற்கிது. இதால் ஏறலாம் வேணாம்.
ஆ எப்படி ஏற வேண்டியா? ஓ, லைட் போடுவாங்க. பார்த்தீங்க என்னடா போகிற பாசையெல்லாம் கேட்குறான். பார்த்தீங்க உயரத்தை பாருங்க, உயரத்துக்கு மேலே நடந்து போகிறேன். தண்ணி என்ன குதிச்சிடுவேன். நோ ஆ பஸ் வரல அன்றைக்கி என்ன நான் பகல் வரணும், இரவில் வந்தால் கஷ்டம். இரவில் வந்தால் பார்க்கல. ஓ பட்டமே அது எங்கேயோ இதால் வந்து அப்படி இதால் உள்ளுக்கு போகிறது. பார்த்தீங்கன்னா ரெண்டே பூட்டி இருக்குது, போகலாம். எப்படி போகலாம். இதுதான் கோட்டை பாருங்க. அவங்கள அகலியன், அது அகலியன்னு சொல்கிறாங்க. என்ன தண்ணியை சுற்ற வர நிற்க அதான் அகலி என்ன முந்தி சொல்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா அப்படியே மணிக்கூடு கோபுரம் தெரியுது அங்கங்க. பார்த்தீங்களா மணிக்கூடு கோபுரம் அங்கே தெரியுது. ஆ பார்த்தீங்களா அங்கெல்லாம் லைட்டெல்லாம் வருவாங்க. அந்த அதுக்கிட்ட போய் அந்த தண்ணியை பார்ப்போமா. அப்படி கோட்டை முன் பக்கம் எல்லோரும் இடிக்கணும். பார்த்தீங்களா இரவில் ஜாலியாக இருக்குதா சுதந்திரம் எல்லாம் இருந்து காய்ச்சல் இருக்கணும். பார்ப்போம் வாங்காலே போய். இதுதான் கோட்டை அகழி பாருங்க. சுத்த வர தண்ணி எவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருக்கேண்ணே பார்த்தீங்களா. ஓ லைட்டுக்கு நல்லா இருக்கும். ம் அதுதானே முன்பக்கம், அங்கன்னு பார்த்தா தான் முன்பக்கம். இதுதான் முன்பக்கம் மச்சி. ம் அப்படி இருக்கும். இங்கே லைட்டெல்லாம் சுவருக்கு லைட் போட்ட வழியாக இருக்குமே பார்த்தீங்கன்னா. பகலில் ஒரு நாளைக்கு நம்ம அந்த காட்டுக்கு எடுக்கிறோம் வீடியோ, உள்ளுக்கெல்லாம் போய் எடுக்கணும். பார்த்தீங்க பண்ணையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, லைட்டுக்கு எப்படி இருக்குன்னு வாங்க. இரவில் வந்து இதில் இருக்கணும் நிறைய பேர் வந்து சோடி சோடியெல்லாம் சோடி சோடியாக இருக்கணும், ஃபேமிலி ஃபேமிலியாக இருக்கணும். என்ன ம் நிறைய முன்னேறிட்டு எக்ஸசைஸ் எல்லாம் செய்கிறாங்க. இதில் நின்று ஓடுறாங்க, துள்ளி குதிக்கிறாங்க. பாருங்க இந்த காட்சியை பாருங்க, ஓட்டாமல் முழுசாக பாருங்க வீடியோ. பார்த்தீங்க லைட்டில் பார்த்தீங்க எப்படி இருக்கு அந்த பண்ண. உண்மையில நல்ல சந்தோஷமாக நிற்க சொன்னாங்க. பாருங்க நிற்கிறாங்க விளையாடு சொன்னாங்க. சரி ஸ்பெஷல் வந்து இது 400 ரூபா சொல்லுங்க காசு 400 ரூபா, 400 ருபீஸ். இங்கே வேறங்க. ஓ ஓ பார்த்தீங்களா ஸ்பெஷல் சார். என்ன குடிங்க தம்பி, அதுக்கு தான் வாங்கினாங்க. பார்த்தீங்களா மக்களை, இரவு 8 மணி எப்படி இருக்குது ஜஃப்னான்னு வேறாங்க. யாழ்ப்பாணம் எப்படி இருக்குன்னு வேறாங்க இரவில் பாருங்க. இதெல்லாம் பார்க்க வேறங்க எப்படி இருக்குன்னு சனமெல்லாம் போயிட்டு பாருங்க. பலசரக்கு கடை இதெல்லாம் திறந்துருக்கு, அதுக்குள்ளே போக போகிறோம். பண்ண பீச்சிலேருந்து இப்போ இங்கே வந்துட்டோம். பாருங்க மாடு நிற்கிது, பசு மாடு. மாட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
ஒரு மாடு ஒன்று அவுட்டுறாங்க பாருங்க, அப்படி இருக்கண்டு மாட்டை பாருங்க. இதில் ஒன்று நின்று தான் இப்போ வீடியோ எடுக்கிற மக்களே. பார்த்தீங்களா, அவிச்ச மிளகா எல்லாம் இருக்கு. செத்த மிளகா இருக்கு. செத்த மிளகா எப்படி இருக்கு? நிறைய இருக்கு. மரக்கறி எல்லாம் இருக்கு. கருவாடு இருக்குடா, சின்ன கருவாடு. இதை வாங்கின பறிப்போமா? அண்ணா புள்ளி பார்த்தீங்களாண்டா? ஓ, போன அட்டி பறிக்கிறாங்க, பறிக்க மாட்டா. பார்த்தீங்களா, யாழ்ப்பாணம் நைட்டில் எப்படி இருக்குன்னு வேறு. சாமன் ஜாமான் திரிகிறோம் பார்த்தீங்களா? கடையில் பாருங்க, சாமன் ஜாமான் இல்லை. இப்போ 8 மணி. நாங்கள் நேற்று வீடியோ எடுத்தது தானே பாருங்க, பஸ்ஸில் ப்ரைவேட் பஸ். ஓ, இதெல்லாம் வீடியோ எடுத்தாங்க நேற்று. பாருங்க, இதான் bus stand, Yazhpanam bus stand. பாருங்க மக்களே, ஹாஸ்பிட்டல் வர போகுது. ஆட்டோவில் பயணம் செய்யும் LONDON JEGAN. ஆட்டோலாம் வேற ஒன்று. ஹாஸ்பிட்டல் என்ன? ஹாஸ்பிட்டலில் பாருங்க, இதுதான் ஹாஸ்பிட்டல். பார்த்தீங்களா மக்களே, கையை அடிச்சுட்டு போகிறாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் மக்களே, பெரிய தேசம். நைட்டில் எப்படி இருக்கு வேறு. ஹாஸ்பிட்டல் பின்பக்கம், பெரிய ஆஸ்பத்திரி பின்பக்கம் பாருங்க. இதுக்கெல்லாம் தண்ணி ஓடுது. ஆரி வளர்த்துக்கிட்ட வந்துட்டேன். நான் ஒரு வந்து பேக்கரியில் நிற்கிறேன் பாருங்க மக்களே. சுட சுட பான் ஆர்டர் பண்ணி நிற்கிறேன் பாருங்க. இப்போ இது வந்து கறி பனஸ் சாப்பிட்றோம். எத்தனை பானை? எத்தனை பானை இருக்குது? ரெண்டாவது ரெண்டாவது பானை சொல்லி இப்போ நிற்கிறேன் மக்களே. சுட சுட பான் உடனே போட்டு தெரியும். நான் வெயிட் பண்ணுறோம். கறி பனஸ் நல்லா இருக்கா? சுடு இப்போ போட்ட கறி பனஸ் சுட சுட கிடைக்கும். எல்லாம் சுட சுட கிடைக்குமா? ஆயிட்டா வணக்கம் கோய்.
வணக்கம்.
மக்களே, சுட சுட ரோஸ் பான் பாருங்க, நம்புவீங்களா? அந்த மாதிரி சூப்பராக இருக்கு. கொஞ்சம் பீரா சுட சுட ரோஸ் பான் மக்களே. இதுதான் அந்த பேக்கரி. இது இந்த இடம் உரும்பை சந்தை உள்ளுக்கு என்ன? உரும்பை சந்தையிலேருந்து வர உள்ளுக்கு இருக்கு. சதா பேக்கரி, சதா பேக்கரி. மக்களே, ஆவி பறக்குது. முந்தைய ஊரில் சாப்பிட்டேன் உண்மையாக. இன்னும் ஒரு 3 நாள் நான் லண்டனுக்கு வரதுக்கு. சரி, நான் கவலையாகல நாட்டை விட்டு போகணும். ஒரு காலம் இஞ்சாலம் வந்து இருக்க போகிறோம் மக்கள். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய் பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.